கோவை குற்றாலத்தில் நேற்று ஒரே நாளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு வருகை, ரூபாய் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து நூற்று பத்து ரூபாய் வசூல்; வனத்துறை அதிகாரி தகவல். கடந்த ஒன்பது மாதங்களுக்கு பிறகு கோவை குற்றாலம் நேற்று திறக்கப்பட்டது. நீர்வீழ்ச்சிக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறையினர் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருந்தனர். நுழைவு வாயிலின் சுற்றுலா பயணிகளுக்கு வெப்ப பரிசோதனை செய்யப்பட்டது. முகக்கவசம் அணிந்து வருபவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டனர். முகக்கவசம் இல்லாமல் வந்தவர்களுக்கு டிக்கெட் கவுண்டரில் பணம் செலுத்தி முகக்கவசம் பெற்றுக் கொண்டனர். சாடிவயல் பகுதியிலிருந்து நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் வாகனத்தில் ஏறும் முன்பு பிளாஸ்டிக் உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட பொருட்களை சுற்றுலா பயணிகள் எடுத்து செல்கிறார்கள் என உடைமைகளை பரிசோதிக்கப்பட்ட பின்னரே பேருந்தில் இருபது பேர் வீதம் சுற்றுலா பயணிகள் நீர்வீழ்ச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டனர். நீண்ட நாட்களுக்கு பின் கோவை குற்றாலம் திறக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் பல மணி நேரம் அருவியில் உற்சாக குளியல் போட்டனர். இன்றும் கோவை குற்றாலம் செயல்படும் என வனத்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேற்று ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி எட்டு பெரியவர்கள், இருநூற்று பதினெட்டு சிறியவர்கள் என மொத்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு சுற்றுலா பயணிகள் கோவை குற்றாலம் வந்தனர். மேலும் இருநூற்று ஐம்பத்தி ஆறு டூ வீலர்கள், இருநூற்று நாற்பத்தி ஆறு நான்கு சக்கர வாகனங்கள் ஆகியவை மற்றும் சுற்றுலா பயணிகளின் வருகை காரணமாக நேற்று ஒரே நாளில் கோவை குற்றாலத்தில் மொத்தம் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து நூற்று பத்து ரூபாய் வசூலானது என வனத்துறையினர் தகவல் தெரிவித்தனர்.